பொதுவாக தண்ணீர் குடம் என்பதை விட இப்போ எல்லாமே நம்ம மினரல் வாட்டர் லைஃபுக்கு தான் நிறைய மாறிட்டோம். தண்ணீர் குடம் என்பது வீட்டில் கட்டாயமாக தேக்கி வைக்க வேண்டியது அவசியம். இப்போ எல்லாமே வந்து நாம் கேனில் தான் தண்ணீர் தேக்கி அதை மினரல் வாட்டர்னு யூஸ் பண்ணுறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் நாம் முதல் நாள் பிடித்த தண்ணீரை ஒரு இரவு முழுவதும் முடிந்து விட்டால் அந்த தண்ணீர் தோஷம் உடையதுன்னு நம்ம அந்த தண்ணீரை பயன்படுத்தாமல் வச்சிருந்தா கூட அதை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு கிணற்றில் ஊறிய தண்ணீரை தான் நம்ம எடுத்து என்ன பண்ணுவோம்னா பயன்படுத்துவோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு இரவு முடிந்து ஊறிய தண்ணீர் தான் நம்ம உடம்புல வந்து சந்திரனுடைய பலத்தையும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து சமமாக செரிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய நீராக அது இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் மினரல் வாட்டர் லைஃப் ஸ்டைலுக்கு மாற்றும் பொழுது அந்த தண்ணீரை நம்ம நிறைய தேக்கி வச்சு தான் பயன்படுத்துகிறோமே தவிர அன்றன்று ஊறிய தண்ணீரை பயன்படுத்தவில்லை. ஆனால் முழு பலன் வேணும்னா அன்றன்றைக்கு ஊறிய ஊற்று நீரை அன்றன்றைக்கு நாம் சமையலறையில் வைத்து சமையலுக்கும் நமக்கும் சாப்பிடுவது தான் முழு பலனை தவிர தேக்கி வைத்த நீரால் இதில் எந்த விதமான பலனும் இல்லை. அதனால் முடிந்தவரை இது கிராமப்புறத்தில் சாத்தியம், சிட்டி லைஃப்லாம் எப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் வந்து போர் வச்சிருக்கீங்கன்னா நேரடியாக அந்த தண்ணீரை பிடித்து உங்கள் சமையலறையினுடைய வடக்கு பகுதியில் நீங்கள் நீரை தேக்கி அந்த நீரிலிருந்து சமையல் முறை நீங்கள் பயன்படுத்துறது செல்வ நிலையை மேலும் உயர்த்தும்.